ஹலோ, நம்ம உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஐஸ்கிரீம் வந்துருக்கு. ஐஸ்கிரீம் வாங்க போனோம். உள்ளே வந்து அந்த கடைங்களை பார்த்தோம். கடை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பல விதமான ஐஸ்கிரீமுங்க எல்லாமே இருக்குது. இது அடையாளம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு பக்கத்துலே இருக்கும். நல்லா விதவிதமான ஐஸ்கிரீம்னு இருக்கும். அப்படியே டோல்கேட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. போனோம், உள்ளே வாங்கினோம், நல்லா செம்மையாக சாப்பிட்டோம். நல்லா உங்களுக்கு தேவையான ஐஸ்கிரீம் எல்லாமே இங்கே உள்ளே இருக்குது. நம்ம உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு பக்கத்துலே நல்லா அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கேக்கு, அப்புறம் கேக்கு வாங்கினோம். நல்லா வித விதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கே வச்சு?
இங்க வச்சிருக்கோம் உனக்கு பக்கத்துல.
அப்புறம் சாக்லேட் கேக் இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது சாக்லேட் கேக்கு. எல்லாமே இருக்குது.
நேத்து நான் வாங்க இது எவ்வளோ? எவ்வளோ?